ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிமிலி உருண்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து எங்கள் பேஜில் வந்து நவதானிய லட்டு அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நவதானிய லட்டு மட்டும் இல்லாமல் நம்ம பேஜில் வந்து நவதானிய லட்டு, சிறுதானிய லட்டு, கேழ்வரகு லட்டு, நிறைய லட்டு வந்து நான் ஆல்ரெடி வீடியோலேயே உங்களுக்கு போட்டேன். எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த லட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போ வந்து என்னென்னா, சிமிலி உருண்டையை பற்றி தான் பார்க்குறோம். சிமிலி உருண்டையை வந்து லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்பவே ஹெல்த்து, இடுப்பு வலுவு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது சாப்பிட்டிங்கன்னா நம்ம கிட்ட செய்கிற எல்லா உருண்டையுமே வந்து ஒயிட் சுகர் எதுவுமே சேர்க்காம நாட்டு சர்க்கரையில் தான் வந்து நம்ம பியூராக ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக ப்ரைஸ்லாம் இல்லை. இது வந்து ஒரு பத்து பீஸ் வரும். ஒரு பாக்ஸில் பத்து பீஸ் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுமா? அப்போ கண்டிப்பாக நம்ம பேஜில் ஆர்டர் பண்ணி நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.